எல்லாத்துக்கும் வணக்கம். First of all thanks to Keeranur Steyn eleven. Age match under twenty three இந்த வாரம் நடந்துச்சு. அதுக்கு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடியுமே நான் கஷ்டப்பட்டப்ப அவங்களா கால் பண்ணி நீங்கள் வரணும், வந்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நாங்கள் வளர்த்து விட்றோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது வந்து கீரனூர். என்றைக்குமே மறக்க முடியாது. கீரனூர் ஒரு லட்சத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அடுத்து Keeranur school ground, government boys school கிரவுண்டில் எடுக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும், எல்லா யூடியூபருக்குமே. அது தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கான வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. ஏஜ் மேட்சும் நான் பெருசாக எடுக்கணும்னு ஆசைப்படுவேன், பட் எடுக்க முடியாமல் இருந்துச்சு. கரெக்டான டைம் அமைச்சிச்சுன்னு சொல்லுவேன். அண்டர் டுவெண்ட்டி த்ரீ வச்சாங்க. இருபதாயிரம் ரூபா மேட்சாக இருந்தாலுமே ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக் டோர்னமெண்ட்னு சொல்லுவேன் கண்டிப்பாக. அந்த கிரவுண்டு, அங்கே வந்த பிளேயர்ஸ், யங் பிளேயர்ஸு அவ்வளோ சூப்பராக ஆடினாங்க. நிறைய ஆறு பறந்து போய் விழுந்துச்சு. அதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஷாட்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சுச்சு அந்த கிரவுண்டில். குவாலிட்டி அப்படின்னு சொல்லும்போது அந்த ஸ்கூல் கிரவுண்டு வாசல்லையே பிஎம் ஸ்போர்ட்ஸ் கடை இருக்குது. நம்ம எப்போதும் ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய ஒரு பிராண்டு. எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க அஜித் ப்ரோ, பிங்கோ ப்ரோ எல்லாருமே சேர்ந்து அந்த ஷாப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போதுமே நம்ம அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுவோம். அவங்க எப்போதுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் ஒன்றுமே இல்லாத டைம் இந்த சேனல்லாம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க சப்போர்ட், கீரனூர் ஃபேமிலி சப்போர்ட் எப்போதுமே எனக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி தான் பிஎம் ஸ்போர்ட்ஸ் அதை தாண்டி பேட்டை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியும் அடிச்சிருக்காங்க. அந்த ஜெர்சி தான் வந்து கமிட்டி இந்த தடவை போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பிஎம் ஸ்போர்ட்ஸ் அடித்த ஜெர்சி தான் ஸ்டெயின் லெவனே போட்டிருந்தாங்க. பிங்க் ஜெர்சி ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. கிளாத்தை நான் பர்சனலாகவே நானும் பார்த்தேன் எப்படி இருக்குது கிளாத்துன்ட்டு. கமிட்டி கிட்ட சஜஷனும் சொன்னேன், கிளாத் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இந்த டைமில் அஜித் ப்ரோட்டுமே சொல்லிக்கிறேன், கிளாத் நல்லா இருக்கு ப்ரோ, நான் பார்த்தேன், நான் பர்சனல் செக் பண்ணேன், அதனால் இங்கேயே சொல்லிடுறது பெட்டர். அதே மாதிரி கீரனூர் நான் எப்போ போனாலுமே சரி, எல்லா மேட்சுக்கும் ரிப்பீட்டடாக சொல்லிட்டே இருப்பாங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலை பாருங்கள், இந்த சேனலில் உழைப்பு போடுறாங்க அப்படிங்கிறத வந்திருக்க எல்லாரும் அங்கே சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் பண்ணுவாங்க. பட் இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு நம்ம போடுற எஃபர்ட்டை அவங்க அங்கீகரிக்கிறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ராப்பகலாக வேலை பார்க்கும்போது அவங்க கரெக்டாக ஒன்றே ஒன்று சொன்னாங்க, ஒரு பதினோரு பேர் ஒரு டீமில் ஆடுறாங்கன்னா அதில் ஆடுற அத்தனை நல்ல பிளேயர்ஸ், நல்லா ஆடின அத்தனை பிளேயர்ஸுக்குமே நீ யார் எவருன்னு பார்க்காம நீ வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்க, அது வந்து ரொம்ப நல்ல விஷயம்ன்ட்டு அவங்க வந்து கரெக்டாக பின் பாயிண்ட்டாக எனக்காக சொன்னாங்க. அதுவே பெரிய விஷயம். ஏன்னா சில டோர்னமெண்ட்லாம் வந்து எனக்கு அதனாலேயே கிடச்சிருக்கு. இவன் வந்து எல்லாத்துக்கும் நியூட்ரலாக வந்து ஃபேமஸான பிளேயர்னு மட்டும் பார்க்காம எல்லாத்துக்குமே வெளியே தெரியாத பிளேயர்ஸ் கூட ஷார்ட்ஸ் போடுறான் அப்படிங்கிற காரணத்தினாலே நிறைய பேர் என்னை கூப்பிட்டு சான்சஸ் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் Keeranur triple C one lakh tournament. அதை தாண்டி இப்போ மீண்டும் வந்து இவங்க ஸ்டெயின் லெவன் கொடுத்துருக்காங்க. இந்த அண்டர் டுவெண்ட்டி கேனாலுமே இது டூ லேக்குக்கு ஒர்த்து. வந்த பிளேயர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு போவாங்க. கிரிக்கெட்டில் அடுத்த ஸ்டே நெக்ஸ்ட் ஜென்னு சொல்லலாம், அந்த லெவலில் ஆடிருக்காங்க. மேட்ச் வரும், மேட்ச் பாருங்கள், ஒரு சில ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எப்படி இந்த ஷார்ட்டை ஆடினீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த கிரவுண்ட் ஆக்சுவலாக பவுலருக்கு சாதகமான கிரவுண்டே கிடையாது. வெயிட்டு பாலு பவுன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. அதை கரெக்டாக கணிச்சு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன், நல்ல நல்ல பேட்டெல்லாம் வேறு வந்திருக்கு. ஸ்ரீ ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, பிஎம்மாக இருந்தாலும் சரி, ஏ த்ரீயாக இருந்தாலும் சரி, இவ்வளோ நல்ல பேட்ஸ் இருக்கும்போது பேட்ஸ்மேன் நல்ல குவாலிட்டி ஷாட்ஸும் ஆடிடுறாங்க. அதை எதிர்த்து பவுலிங் போட்டிருக்காங்க பசங்க. ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இது உங்களுக்கு. இந்த மாதிரி அண்டர் ஏஜ் மேட்செல்லாம் வைக்கிறது. அண்டர் நிறைய எனக்கு போஸ்டர்லேயே கேட்பாங்க, ஏன் அண்ணே under age age category match ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. டக்குன்னு ஃபில் ஆயிடுச்சுங்க. இருபதாயிரம் ரூபா match, age under category twenty three அப்படின்னு சொன்னோடனே டக்கு டக்குன்னு ஃபில் ஆயிடுச்சு. போஸ்ட்டும் நான் நம்ம ஷேர் பண்ணி நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ இந்த டோர்னமெண்ட்டோட முதல் மேட்ச் வெளியே வந்துருச்சு. அதே மாதிரி இன்ட்ரோ அண்ட் ப்ரெசன்டேஷன் ரெண்டுமே வந்து வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்டோம். அதில் சில பல முக்கியமான விஷயம்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. பிங்கோ ப்ரோ பேசினது ஆக்சுவலாக பிங்கோ ப்ரோ வந்து அவங்க வந்து ஒரு பக்கா செட்டிங் டீம் ஒன்று கொண்டாந்தாரு. அதை பற்றி பேசியிருந்தார். நல்ல செட்டிங் டீம், அண்டர் கேட்டகரியில் தரமான பிளேயர்ஸ் எல்லாம் தூக்கி கொண்டாந்து போட்டு வச்சிருந்தாரு. அந்த பேரில் ஆல்ரெடி ஆடி இருக்காங்களாம், அதனால அப்படியே இங்கே கொண்டாந்து இறக்க பார்த்தாரு. அதை பற்றி அவர் பேசியிருப்பார், அந்த வீடியோ பாருங்கள். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் லோக்கலில் இருக்க பாய்ஸ் வச்சு ஏன் ஆடலன்னு அவர்கிட்ட கேட்டிருந்த மாதிரி சொல்லியிருந்தார் அவர். செட்டிங் பெரிய செட்டிங்காக போகிறீங்களே அப் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்ட மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த மாதிரி செட்டிங் டீமை நீங்கள் இப்போயே அவங்கள ஜெயிச்சு பழகுனாதான் உங்கள் பேர் நல்லா வெளியே தெரியும். ஸோ நமக்கு ஈக்குவலான இருக்கிற ஆள் கூட ஆடுறதை விட ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு படி மேல் இருக்க ஒரு டீமை அடித்து மேலே வந்தால் தான் உங்கள் டீமில் இருக்க பிளேயர்ஸ் கண்டிப்பாக வெளியே தெரிவாங்க. இப்போ எல்லா பக்கம் மீடியா இருக்குது, யூடியூப் சேனல் நிறைய வந்திருக்கு. எதில் பதிவானாலும் சரி அது ஒர்த்து. இப்போ ஏன் இப்போ நான் இப்போ பரத் என் பேரில் போட்டே ஒரு டீம் என்டர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. எனக்கு மொதல் மேட்ச் பிங்கோ ப்ரோவோட செட்டிங் டீம் கூட போட்டால் அது கூட தான் சந்தோஷமாக ஆடணும்னு பார்ப்பேன். என்ன காரணம்னா அந்த மாதிரி டீமோட ஆடுங்க, யோசிக்காதீங்க. அவர் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, யார் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல, ஏன் இந்த மாதிரி செட்டிங் போடுறீங்க, அதை கேட்கவே வேணாம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல டீம்கிட்ட ஆடினா மட்டும்தான் உங்கள் பிளேயர்ஸ் கண்டிப்பாக இன்னும் இப்படி ஒருத்தன் அடிச்சாண்டா அப்படின்னு மனசில் கண்டிப்பாக நிற்கும். இந்த டோர்னமெண்ட்டில் பிங்கோ ப்ரோ பேசும்போது கரெக்டாக சொன்னார். விசலூருக்காக ஆடின ஜெகன் லெஃப்ட் ஆர்ம் பவுலர் அவரை பற்றி, அதே மாதிரி தோரவாயல் டீமில் ஆடின சசி அவர்கள், வடுகப்பட்டி சசி, அவங்க ரெண்டு பேர்த்த பற்றி நல்லா பேசியிருந்தாங்க. ரெண்டு பேரும் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ், செம்ம பெர்ஃபார்மன்ஸ் காட்டியிருந்தாங்க. ஆப்போனண்ட்டு தோத்துட்டோம் அதை பற்றி யோசிக்காமல் அவரையே பேச வச்சது இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். அவங்க எங்களை காட்டில் அவுட் பிளே பண்ணிட்டாங்க, ரொம்ப பின் பாயிண்டாக யார்க்கர் போட்டாங்க, எந்த வித தவறும் பண்ணலை விசலூர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போய் தான் ஒரு நாலு பேர் தெரிய போய் தான் யாரோ ஆடி இருக்காங்க. உள்ளே வந்தாச்சும் ஒரு பத்து பேர் பார்ப்பாங்க. பத்து பேர்னு ஆயிரம் ஆயிரம் பத்தாயிரம் கூட மாறும். ஸோ எந்த டீம்னு யோசிக்காதீங்க, உங்கள் பெர்ஃபார்மன்ஸை காட்டுங்க. எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலுமே எதிர்த்து போட்டி போடுங்க. அதுதான் இப்போ இருக்க சின்ன பசங்க உங்களுக்குலாம் அது வந்து ஒரு பெரிய பூஸ்டாகவே இருக்கும். நல்ல பெனிஃபிட் இதெல்லாம் கண்டிப்பாக. அதே போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் வந்து களமாவூர் களமாவூர்னு பேரை கேட்டாலே எனக்கு ஃபஸ்ட்டு தோன்ற நேம் முக்கில் தான். முக்கில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி யூடியூப் சேனல் வந்ததுக்கு நன்றின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks bro, first of all thanks. ஏன்னா நம்ம போடுற எஃபர்ட்டை அவருக்கெல்லாம் தெரியும், இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, எஃபர்ட் போடுறாங்க அப்படிங்கிறது. இப்போ திருச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திருச்சி பிளேயர்ஸை மற்ற சேனல் எத்தனை சேனல் எடுத்து போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. திருச்சி அப்படின்னா மொதல் கால் வர்றது பரத்துக்காக தான் இருக்கும்.
எல்லா பிளேயர்ஸும் வெளியே காட்டினது பரத் அப்படின்ட்டு அவங்க சொ ஓப்பனாக அவங்களுக்கு தெரியும். வேறு யாரும் வந்தது கிடையாது, வியூஸ் வராதுன்னு வந்தது கிடையாது. பட் இருந்தாலும் பரத் நின்றுருக்கான் அப்படிங்கிற காரணத்தினாலேயே மேட்சா உடனே பரத்துக்கு காலடி, பரத்தை வர சொல்லு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் மண்டையூர். மண்டையூரும் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. முகிலும் ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம் களமாவூரில் எடுக்கிறதுக்காக. அப்போ எனக்கு அமையலை, வேறு இடத்துல நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக முகில் கேட்குற டோர்னமெண்ட்டுக்கு நான் எடுக்க போவேன். சொல்லியிருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் முகில் வந்து அந்த இடத்துல வந்து இல்லைண்ணே நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் எஃபர்ட் போடுறீங்கன்னு ஒருத்தர் சொல்கிறதே பெருசாக இருக்குது இந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது அது வந்து செம பூஸ்ட். காசை த காசு பணத்தெல்லாம் தாண்டி நம்ம பண்ணுற வேலையை ஒருத்தவங்க பார்த்து வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் உங்கள் எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருங்க, ஒரு நாள் நீங்களும் வளர்ந்து வந்துடுவீங்கன்னு சொல்கிறதே வந்து பெரிய விஷயம். ஸோ நன்றி, ரொம்ப நன்றி ப்ரோ. அந்த ப்ரெசன்டேஷனில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ப்ரெசன்டேஷன் மு அதை பற்றி முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அந்த வீடியோ புதுசாக ஒரு ட்ரை, எனக்கு பிடிக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டாட்ஸை பற்றின ஒர்க்கெல்லாம் வந்து ஒரு மேட்சை பற்றின ப்ரிவியூ கொடுக்குறது. அது ஒன்று ட்ரை பண்ணுறேன். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லை ஏதாச்சும் ரெக்டிஃபை பண்ணிக்கணும்னா சொல்லுங்கள், அதையும் பார்த்து பண்ணிப்போம்.